வக்ஃப் திருத்தச் சட்டம் கொண்டு வந்த மத்திய அரசை கண்டித்து மயிலாடுதுறை சீனிவாசபுரத்தில் உள்ள மௌலானா ஜாமியா மஸ்ஜித்தில் ஜூம்ஆ தொழுகை நடத்திய இஸ்லாமியர்கள் தொழுகைக்கு பின்னர் வக்ஃப் சட்டத்துக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் நடத்திய இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு மாவட்ட தலைவர் நூருல்லா தலைமை வகித்தார். இதில் மயிலாடுதுறை மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ராஜகுமார் எம்எல்ஏ, திமுக மாவட்ட செயலாளர் நிவேதா முருகன் எம்எல்ஏ உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றி பேசினர். இதில் கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் இஸ்லாமியர்கள் 200 மைனஸ்க்கு மேற்பட்டோர் கலந்து கொண்டு மத்திய அரசு கொண்டு வந்துள்ள வக்ஃப் சட்டத்துக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
மத்திய வேண்டும். இந்த முயற்சியை நிச்சயமாக முறியடிக்க வேண்டும் என்கின்ற உணர்விலே இந்த போராட்டம் நிச்சயமாக வெல்லும்.
கலந்து கொண்டிருக்கிற முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட தலைவர் என் அன்புக்கும் பாச
ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம். ரத்து செய், ரத்து செய். இறைவன் சொத்தை அபகரிக்காதே, இறைவன் சொத்தை அபகரிக்காதே. அழிவு நிச்சயம். முஸ்லிம்களை வஞ்சிக்காதே, பிரிக்காதே, பிரிக்காதே. மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காதே. அபகரிக்காதே, அபகரிக்காதே. வக்ஃப் சொத்தை அபகரிக்காதே.